அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக்மெண்ட் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் பதினஞ்சு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், அதாவது தமிழகத்தில் இருக்கும் அனைத்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே சற்று பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களை கடந்த சில மாதங்களாகவே அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது தொடர்ந்து வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் கடந்த சில மாதங்களாக எங்கெங்கெல்லாம் அதிகமான வெயில் அடிக்கிறதோ அந்த மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான வெப்பம் அதிகமான மழையாக மாறி பெய்ய போகிறது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட மழை உறுதியாகவே தெரிகிறது. இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, முழுமைக்கும் கேளுங்க. நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் மாவட்டங்கள் முழுவதுமே மழைப்பொழிவு எப்படி இருக்க போகிறது, மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே பாதிக்கும் மழையா அல்லது மழைப்பொழிவு எப்படி இருக்கும் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. முதல்ல வெப்பநிலையை பார்த்துருவோங்க. அதாவது இந்த அதாவது கடந்த வருடம் பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமான வெப்பம் தான். அது குறிப்பாக மார்ச், அது மார்ச் மார்ச்சை விட ஏப்ரல் மே மாதங்களில் சென்ற ஆண்டு, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிகமான அனல் காற்று வீசியது, அதிகமான வெப்பம் வெப்ப அலை வீசியது, அதிகமான வெப்பநிலை பதிவானது. குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்கள் சேலம், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, கோயம்புத்தூர், வேலூர், வட உள் மாவட்டங்கள் முழுவதுமே கடந்த வருடம் அதிகமான வெப்பம் அப்படிங்க அப்படிங்கிறது பதிவானது. வரலாற்றில் இல்லாத அளவிற்கு கடந்த ஆண்டு அதிகமான வெப்பம். ஆனால் இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா அதே போல் தாங்க இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா சென்ற ஆண்டு போல் அதே போல் வெப்பம், அப்படி இல்லைன்னா அதை விட கூடுதலாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறையாது. இந்த இந்த ஆண்டும் அதே மாதிரியான வெப்பம், அப்படி இல்லைன்னா கூடுதலாக கூட பதிவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து தமிழகம் முழுவதும் அதிகமான வெப்பம் தான். அதை விட அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது தெற்கு ஆந்திரா உள்பகுதியில் இப்போ நாற்பத்தோரு டிகிரி தொட்டு விட்டது. தெற்கு ஆந்திரா, ஹைதராபாத்து, வட இந்திய உள்பகுதி முழுவதும் தற்பொழுது நாற்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் தினமும் தொட்டு கொண்டிருக்கிறது. வட இந்தியா உள்பகுதி முழுவதுமே உயர் அழுத்தங்கள் என்ன பண்ணுதுன்னா அங்கே வந்து மழைக்கான சாதகத்தை ஏற்படுத்தலை, கடும் வறட்சியான சாதகம். மதியானம் மதியானம் என்ன பண்ணுதுன்னா காலையில் கடும் பனிப்பொழிவு கொடுக்குது. வட இந்தியாவில் காலையில் ஒரு ஜில்லுன்ற ஒரு கிளைமேட்டு, மதியானம் ஒரு பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பமான ஒரு கிளைமேட்டு. இதான் பார்த்தீங்கன்னா அந்த உயர் அழுத்தங்கள் மழை தராமல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த உயர் அழுத்தங்களுடைய தாக்கம் நம்ம தமிழகம் முழுவதும் தற்பொழுது இருக்கிறது.
ஸோ அது மட்டும் இல்லைங்க, அதாவது இந்த ரேடார் படத்தை பாருங்கள். இது இந்த படத்தை பார்த்தாலே தெரியும். இது வந்து ஒரு காற்றோடைய வரைபடம் தான். இதில் வந்து நான் அச்சுன்னு கொடுத்துருப்பேன். அந்த அச்சுன்னு கொடுக்க அது ஒரு அச்சு போட்டிருப்பேன். அது வந்து என்னென்னா உயர் அழுத்தம். அந்த உயர் அழுத்தம் மையம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்ம தமிழகம் அருகே நிலை கொண்டிருக்கிறது. இது வந்து நம்ம வங்கக்கடலில் ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ இந்த உயர் அழுத்தம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஜில்லுன்ற ஒரு கிளைமேட்டை கொடுக்குது. வட இந்தியா, இந்தியா முழுவதுமே, இந்தியா நம்ம தமிழகம், இலங்கை வரைக்கும் பார்த்திங்கன்னா காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணிக்குள்ளே ஒரு ஜில்லுன்ற ஒரு கிளை கிளைமேட்டு, ஒரு பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியான ஒரு நிலை, பனிப்பொழிவும் பார்த்திங்கன்னா பெய்கிறது. இதுவே ஒரு எட்டு மணிக்கு மேலே, ஒரு கரெக்டாக ஒரு ஒன்பதரை மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா மதியானம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி, மதியானம் பார்த்திங்கன்னா குறிப்பாக பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் அந்த குளிர் விலகி அதிகமான வெப்பம் காணப்படுகிறது. வட இந்திய உள்பகுதியில் நாற்பத்தோரு டிகிரி தொடுகிறது. தென் மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் முப்பத்தி ஒன்பது டிகிரி வரைக்கும் தொடுகிறது. இன்னும் இந்த பாலக்காடில் முப்பத்தி ஒன்பது டிகிரி தற்போது தொட்டு விட்டது. வட உள் மாவட்டங்கள் முப்பத்தி ஏழு தான் தொடுது. இருந்தாலும் வட மாவட்டம், டெல்டா மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே தொடும். கண்டிப்பாக ஏப்ரல் மே மாதங்களில் நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே கண்டிப்பாக தொடப்போகிறது. ஸோ இப்போ வந்து மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே முப்பத்தேழு டிகிரி தொட்டாலும் இருபதாம் தேதிக்கு மேலே மழை வரும். ஸோ அந்த மழை வரும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அன்னன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயிலுக்கு அன்னன்னைக்கு மழை பொழிவு. எனவே வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வெப்பம் அப்படிங்கிறது தொடர்ந்து தினமும் அதிகரித்து கொண்டே இருக்கும். வட உள் மாவட்டங்கள், குறிப்பாக இந்த மேற்கு உள் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் அதிகமான வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்குது. இன்னும் நாற்பது டிகிரி தொடலை. இப்போ பாலக்காட்டில் மட்டும் கடந்த சில நாட்களாக முப்பத்தி ஒம்பது டிகிரி வரைக்கும் தொடுது. இன்னும் நம்ம தமிழகம் முழுவதும் நாற்பது டிகிரிக்கு மேலே இன்னும் தொட ஆரம்பிக்கலை. இது வந்து ஒரு நான் இந்த வெயிலே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டிகிரி மேலே அடிக்கும் போல தான் இருக்குது. ஆனால் நாற்பது டிகிரிக்கு மேலே இன்னும் தொடலை, அதான் உண்மை. கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களில் ஏப்ரல் மே மாதங்களை மையமாக வைத்து மார்ச் மாதம் நாற்பது டிகிரி இறுதியில் வரைக்கும் தொட வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஏப்ரல் மே மாதம் பார்த்தீங்கன்னா நாற்பது டிகிரிக்கு மேலே தொட்டுவிடும். சென்னை, அதே போல் வேலூர், வட உள் மாவட்டங்கள், இந்த குறிப்பாக இந்த மேற்கு உள் மாவட்டங்கள் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே நாற்பது டிகிரிக்கு மேலே ஏப்ரல் மே மாதம் தொட்டு விடுங்க. அந்த நாற்பது டிகிரிக்கு மேலே அடிக்கக்கூடிய வெயில் தான் ஏப்ரல் மே மாதம் அதிகமான மழையும் கொடுக்க போகுது. அந்த வெப்பம் தான் அது வந்து மழையாக மாறும். சரிங்க, அடுத்து இன்று முதல் நம்ம பார்ப்போம். நம்ம தமிழகத்தில் இன்று முதல் வெப்பநிலை அது சொல்லிட்டேன். நான் வந்து கண்டிப்பாக இன்று முதல் இன்றைக்கும் அதிகமான வெப்பம் தான். இன்று நேற்றும் அதிகமான வெப்பம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பாலக்காடு முப்பத்தொம்பது டிகிரி பதிவாகும். வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் அதிகமான வெப்பம் தான். இப்போ நம்ம வேலை பார்த்தாச்சு, வெப்பநிலையை பார்த்து விட்டோம். அடுத்து நம்ம மழை பொழிவு பார்த்துருவோம். இப்போ எல்லாருக்கும் மழை தான் தேவை.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெற்கு கேரளாவில் கனமழைக்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. எங்கன்னு கேட்டிங்கன்னா திருவனந்தபுரம், நாகர்கோவில், அதை நான் அந்த தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், அதாவது திருவனந்தபுரம், நாகர்கோவில், கொல்லம், ஆலப்புழா, கொச்சி, ராஜபாளையம், கடையநல்லூர் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி. இன்றைக்கி வந்து தெற்கு கேரளாவில் சில இடங்களில் மழை தொடங்கிவிடும். இன்றைக்கி வந்து தெற்கு கேரளாவில் சில இடங்களில் மட்டும் கனமழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகபட்சமாகவே தெரிகிறது. இலங்கையில் பரவலாக எதிர்பார்க்கலாம். இலங்கையில் பார்த்தீங்கன்னா இன்று முதல் வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் மழை உறுதி. ஏன்னு கேட்டிங்கன்னா இலங்கை அப்படிங்கிறது ரொம்ப கீழே இருக்கும். இதனால் இந்திய பெருங்கடல் காற்று கொஞ்சம் அப்படியே லைட்டாக நுழைஞ்சி அது அப்படியே தம்புளை, சிலம்பம், அதே போல் புத்தாளம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் வழி வட வட இலங்கையில் ஆங்காங்கே மழைப்பொழிவு. தெற்கு இலங்கையில் சற்று பரவலாகவே இலங்கையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் கனமழை வெளுத்து வாங்கும். இலங்கையில் பிரச்சனை, இலங்கையில் பார்த்தீங்கன்னா மழை உயரழுத்தங்கள் இருந்தாலும் அது வந்து மழை கொடுத்து விடும். கண்டிப்பாக இலங்கையில் பொறுத்த வரைக்கும் இலங்கை முழுவதுமே, இலங்கை மா இந்த தெற்கு இலங்கை மற்றும் வட இலங்கை, ஒட்டுமொத்த இலங்கை முழுவதுமே வட வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு தொடரும். கண்டிப்பாக கனமழை எதிர்பார்க்கலாம். இலங்கையில் இனிமேல் மழை கண்டிப்பாக இருக்கும். அதே போல் தமிழகம் முழுவதும் மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே இலங்கையில் எப்படி மழை பெய்யுதோ அதே போல் நம்ம தமிழகம் முழுவதும் நல்ல ஒரு மழை பொழிவு பெய்யும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நான் நாளை வந்து இன்றைக்கி பதினஞ்சு தெற்கு கேரளாவில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கேரளாவில் மட்டும் இன்றைக்கி வந்து மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழகத்தில் பிற மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இல்லை தான். ஆனால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் அமைகிறது. டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் சற்று கனமழை வரைக்கும் அல்லது கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தென் மாவட்டங்கள், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் நாளைக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வால்பாறை, தேனி மாவட்டம், திண்டுக்கல், மதுரை, விளாத்திக்குளம், திருநெல்வேலி, திருவனந்தபுரம், குறிப்பாக தெற்கு கேரளா. இன்றைக்கி வந்து தெற்கு கேரளாவில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். நாளைக்கு தெற்கு கேரளா முழுவதுமே, அதாவது கேரளா மாநிலம் முழுவதுமே நாளைக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. கேரளா மாநிலம் முழுவதும் நாளை மை மையமாக வைத்து குறிப்பாக திருவனந்தபுரம், கொல்லம், ஆலப்புழா, கொச்சி, திருச்சூர், வடக்கு கேரளா மற்றும் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் சற்று பரவலாகவே கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. கண்டிப்பாக நாளைக்கு கேரளாவில் நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்கும். அதனுடைய தாக்கம் நம்ம தமிழகத்தில் உணரப்படும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கடையநல்லூர், ராஜபாளையம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடிமின்னல் கண்டிப்பாக தாக்கம் அதிகமாக இருக்கலாம். ஏன்னா கேரளா தொடர்ச்சி மலை அந்த பகுதியில் மழை பெய்யும் பொழுது அதனுடைய தாக்கம் இடிமின்னல் நம்ம நேரடியாக பார்க்க முடியும், இடி சத்தம் கேட்க முடியும். திருநெல்வேலி, திரு திருவனந்தபுரம் திருவனந்தபுரம் கொச்சி, கொல்லம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மையமாக வைத்து நீண்ட நேரம் மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு மணி நேரம் அதிகபட்சம் மழை பெய்யலாம் கேரளாவில்.
அங்கே மழை பெய்யும் பொழுது நம்ம தமிழகத்தில் குறிப்பாக தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் லேசான மிதமான மழை, சில நேரங்களில் கனமழை கூட இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மட்டும் தென் மாவட்டம் குறிப்பாக கடையநல்லூர், ராஜபாளையம், தேனி மாவட்டம், நாகர்கோவில் இங்கெல்லாம் சில இடங்களை மட்டும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, உதகமண்டலம், நீலகிரி இங்கேயும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி, பெரம்பலூர் இங்கேயும் ஒரு சில இடங்களில் சற்று கனமழை வரைக்கும் நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பதினேழாம் தேதியும் அப்படி தான் சில இடங்களில் இருக்கும். டெல்டா தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இருக்கும். கேரளாவில் மழை இருக்கும். அதாவது தெளிவாக சொல்லப்போனால் இருபதாம் தேதி வரைக்கும் இப்படி தாங்க இருக்கும் கிளைமேட். இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இன்றைக்கி மழை வாய்ப்பு இல்லை, நாளைக்கு தான் டெல்டாவில் மழைக்கான வாய்ப்புகள் சில இடங்களில் இருக்குது. கேரளாவில் சற்று பரவலாகவே எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மறுநாளும் அப்படி தான் இருக்கும். இருபதாம் தேதி வரைக்கும் கேரளா, தென் மாவட்டம், டெல்டாவில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். குறிப்பாக இருபதாம் தேதிக்கு மேலே, அது மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே தான், குறிப்பாக இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அது ஒரு ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா வட மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே தான் பரவலாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், வட உள் மாவட்டங்கள் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னைக்கெல்லாம் மழை இருக்குது. குறிப்பாக இந்த மேற்கு உள் மாவட்டங்கள் கோயம்புத்தூர், பாலக்காடு, மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் இந்த மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே, திருப்பூர், கரூர் உட்பட எல்லா மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே பரவலாகவே அதிக நேரம், அதாவது நீண்ட நேரம் மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கிறது. அது தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அந்த மழை பொழிவு பெய்யும் பொழுது தற்பொழுது அடிக்கக்கூடிய இந்த வெப்பம் அது வந்து ஐஸ் கட்டி மழையாக கூட மாறலாம். சில சில நாட்களில் பார்த்திங்கன்னா அதிகமாக மழை தொடங்கும் பொழுது ஐஸ் கட்டி மழை, அதாவது ஆலங்கட்டி மழையும் மேற்கு மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், மைசூர், ஒசூர், திருப்பத்தூர், வட உள் மாவட்டங்களில் ஆலங்கட்டி மழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. இடி மின்னலும் மழை பெய்யும் பொழுது அதிகமாக பதிவாகலாம். டெல்டா மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் அது ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் மார்ச் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே தாங்க மழைக்கான வாய்ப்பு அமையுது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி வந்து கேரளாவில் மட்டும் மழை இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா டெல்டா தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். எனவே வரக்கூடிய நாட்களில் மழை கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக எதிர் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருக்கவும். அடுத்தடுத்த அறிக்கையை தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அறிக்கைகள் வரும். நன்றிங்க. வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. நன்றி.